வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் கேஜிபி ராஜாமணி அவர்களே, இங்கே வரவேற்புரை நிகழ்த்திய அருமை சகோதரர் அண்ணன் பால்ராஜ் அவர்களே, இரண்டு மாவட்டங்களிலே இருந்து வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளே, மா வடக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை அண்ணன் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். எனவே தெற்கு மாவட்டத்தை மாவட்டத்தினை கள்ளக்குறிச்சி நகர கழக செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்களே, சங்கராபுரம் ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் மாயா வேலாயுதம் அவர்களே, தியாகதுர்கம் ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் தங்கதுரை அவர்களே, வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, கள்ளக்குறிச்சி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை தம்பி மதுசூதனன் அவர்களே, வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் சிவகுமார் அவர்களே, சின்னசேலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் ராமன் அவர்களே, சின்னசேலம் நகர கழக செயலாளர் மதிப்பிற்குரிய அருமை சகோதரர் மாரிக்கன் அவர்களே, சங்கராபுரம் நகர கழக செயலாளர் அருமை சகோதரர் ராம் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்களே, தியாகதுர்கம் நகர கழக செயலாளர் அருமை சகோதரர் துரை அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட சார்பு மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அருமை சகோதரர் பழனிவேல் அவர்களே, பொருளாளர் மாதேஸ்வரன் அவர்களே, ஏனைய மாவட்ட கொங்கி ரமேஷ் அவர்களே, ஜெகன் அவர்களே, வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் செல்வி அவர்களே, மாணவர் அணி சசிகுமார் அவர்களே, ஆமாம் IT wing செயலாளர் அருள் அவர்களே, வர்த்தக அணி செயலாளர் விருகாவூர் மலைராஜன் அவர்களே, மகளிர் மகளிர் அணி செயலாளர் அருமை சகோதரி சாந்தி அவர்களே, இன்னும் அப்படியே பரவலாக நிற்கிறதுனால யாரு நாம வந்து நிறைய பேர் வந்திருக்கிறதுனால வந்திருக்கின்ற அத்தனை பேரையும் வருக வருக என்று நான் இருகரம் கூப்பி வரவேற்று, இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம்.